வணக்கம் நேர்களே, Aanmeegamum Arokiyamum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய டாபிக் தலைப்பு பாடி சிண்ட்ரோம்ஸ், அதாவது உடல் உறுப்புகளுக்கும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கும் என்ன தொடர்பு, அதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட் சகோதரர் BK Azeem தானா அவர்கள். இவர் கடந்த 15 ஆண்டுகளாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஆன்மீகம் மூலமாக ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்பதை பற்றி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம உடலுக்கும் நமக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஆமாம், பாடி சிண்ட்ரோம்ஸ் சொல்லும்போது நம்ம உடலில் பல நோய்கள் வருது. இப்போ நம்ம நோய்கள்னு சொல்லும்போது வந்துட்டு டயபிட்டிஸ், கேன்சர் இந்த மாதிரி கூட சொல்லலாம்.
ம் ம்
அப்புறம் சில உறுப்புகளில் கூட சில ப்ராப்ளம்ஸ் நமக்கு ஏற்படலாம். அப்போது இந்த மாதிரி ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, உடல் நலத்தில் தானே இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, இப்போ டயபிட்டிஸ் தானே, கேன்சர் தானே, இல்லை ஆஸ்துமா இருக்கலாம், இல்லை கையில் கொஞ்சம் அரிப்பு, இந்த இச்சிங் சென்சேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம், இது உடலில் தானே இருக்குது, மனசுக்கு என்ன சம்மந்தம்னு நம்ம நினச்சி பார்க்குறோம்.
ம் ம்
ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, நம்ம உடம்புல ஏற்படுகிற ஒவ்வொரு சின்ன சின்ன சேஞ்சஸ், ஃபிசிக்கலாக நம்ம என்னென்ன பார்க்குறோமோ இதுக்கெல்லாம் மெயின் ரீசன், அதாவது மூல காரணம்னு கூட சொல்லலாம், நமது மனம்தான், நமது எண்ணங்கள்.
ம்
அதாவது எண்ணம்னு சொல்லும்போது வெறும் எண்ணம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு எண்ணத்தை நினச்சி பார்க்குறீங்க, அப்போ அந்த எண்ணத்துக்கு கூட நிறைய இமோஷ்னல் கனெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம் உணர்வுகள் இருக்குது.
உணர்வுகள்.
அதே மாதிரி நம்ம எண்ணம், நம்ம மனதில் ஒரு எண்ணம் ஏற்படும்போது அது வெறும் எண்ணம் மட்டும் ஏற்படுறது கிடையாது, கூடவே நம்ம ஃபிசிக்கலாக நிறைய கெமிக்கல் சேஞ்சஸ் நம்ம உடம்புல ஏற்படுது.
ம்
எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்துட்டு இந்த மாதிரி கையை அசைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் மூளையில் யோசிக்கிறேன் என் கையை அசைக்கணும்னு. அப்போது அங்கே வந்து நிறைய கெமிக்கல்ஸ் மூலமாக தான் இந்த மெசேஜ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது இந்த நர்வஸ் சிஸ்டத்தில். ஸோ அதனால் ஃபிசிக்கலாக கூட நம்ம எந்த ஒரு டிசீஸை பார்த்தா கூட எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன மாதிரி ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் டிசீஸாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் நம்மளோட மனம் ஒரு காரணமாக அமைகிறது. நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறது பாடி சிண்ட்ரோம்ஸ். அதாவது பாடி சிண்ட்ரோம்ஸ்னால் உடலில் தென்படுகிற அந்த சிம்டம்ஸ் என்னென்ன சேஞ்சஸ் நம்ம உடலில் மாற்றம் ஏற்படுது ஃபிசிக்கலாக, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இதை வந்து ஹிப்னோதெரப்பியில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சைக்காலஜியில் வந்துட்டு அவங்க வந்து இப்படி டைரக்ட் கனெக்ஷன் இருக்கிறதா சொல்ல மாட்டாங்க. அது வந்து வெறும் மென்டல் டிஸார்டர்ஸ்க்கு அவங்க டைரக்ட் கனெக்ஷனை பற்றி நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறது உண்டு. ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் வந்து டைரக்ட் ஒவ்வொரு இமோஷனுக்கும் என்னென்ன ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் இருக்குதுன்னு சைக்காலஜியில் அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கிடையாது. ஆனால் ஹிப்னோதெரப்பியில் கொஞ்சம் இதை பற்றி ரொம்ப அதிகமாக ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ ஹிப்னோதெரப்பியில் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஒவ்வொரு டிசீஸ், அது ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி மென்டலாக இருந்தாலும் சரி, அதற்கான என்ன இமோஷன்ஸ், அதற்கான காரணம் மனதில் ஏற்பட்ட அந்த எண்ணங்களை தொடர்ந்து என்ன மாதிரி உணர்ச்சிகள் நமக்குள்ளே ஏற்படுகின்றன, இதை பற்றி நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அட்டென்ஷன் அதில் அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால் மோஸ்ட்லி ஹிப்னோதெரப்பி பார்த்தீங்கன்னா அங்கே மருந்து எதுவும் கிடையாது. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணி நம்மளோட ஆழ் மனசில், ஈவன் ஆழ் மனசு இல்லை நம்ம டே டு டே டெய்லி ரூட்டீனில் என்ன மாதிரி இமோஷன்ஸ் நம்ம அடிக்கடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி எண்ணங்கள் நமக்குள்ளே அடிக்கடி ஏற்படுது, இதில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி அந்த எண்ணங்கள்லேருந்து அது நெகட்டிவ் எண்ணங்களாக இருக்கலாம், வேஸ்ட் தாட்ஸாக இருக்கலாம், அன்னெசரி தாட்ஸாக இருக்கலாம், ஃபியராக இருக்கலாம், வரீஸாக இருக்கலாம், ஆங்ஸைட்டிஸாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எண்ணங்களை, அந்த மாதிரி எண்ணங்களின் கூடவே இமோஷன்ஸ், இது ரெண்டுமே பார்த்து ஹிப்னோதெரப்பியில் அதை மாற்றி எடுக்கிறாங்க. அதை மாற்றுவதற்கான மெத்தட் சொல்லி கொடுக்குறாங்க. கோபம், சாதாரண கோபம், துக்கம் இதுவும் இருக்குது, கூடவே ஈவன் நார்மல் தாட்ஸ் கூட. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண போகிறீங்க, அங்கே வந்துட்டு இங்கே கோபம் துக்கம் எதுவும் கிடையாது.
சாதாரண எண்ணம் தான்.
சாதாரண எண்ணம் இல்லை, அங்கே போனால் என்னால் முடியுமா, என்னால் சக்ஸஸாக ஆக முடியுமா, இல்லை இது கிடைக்கலன்னா என்ன ஆகும். ஸோ இந்த மாதிரி சாதாரண எண்ணங்கள் கூட நம்மளை வந்து பாதிக்குது. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் இது வெறும் எண்ணம் தானே, நம்ம ஒரு முறை தானே நினைக்கிறோம். ஆனால் அந்த ஒரு எண்ணம் கூட, ஏன்னா எண்ணம் ஏற்படுறது கூட நமக்கு பிரெயின் தேவைப்படுது, நம்மளோட மைண்டு வேலை செய்யுது, பிரெயின் வேலை செய்யுது. ஸோ இந்த மைண்ட் பிரெயின் வேலை செய்யும்போது அது வெறும் வேலை செய்யுதுன்னா நம்ம ஒரு வார்த்தையில் சொல்ல போகிறோம், ஒரு எண்ணம் தானே நினச்சோம். ஆனால் அது நினைக்கும் போது நம்ம பாடி ஃபுல்லாக நிறைய கெமிக்கல் சேஞ்சஸ் ஏற்படுது. நம்ம நினைக்கிறோம் நம்ம பிரெயின் தானே ஒரு தாட்ஸ் தானே திங்க் பண்ணுதுன்னு. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, நம்ம ஒரு தாட்ஸ் க்ரியேட் பண்ணும்போது நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு அணுக்கள், செல்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு செல்லும் அந்த எண்ணத்தை, அந்த எண்ணத்திற்கான ரெஸ்பான்ஸ் இல்லை ரியாக்ஷன் அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. ஸோ இப்போ நான் கோவப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நினைக்கிறோம் மனசில் தானே கோவம் வருதுன்னு, இல்லை என்னோடய மூளையில் தானே இந்த தாட்ஸ் வருதுன்னு. ஆனால் மூளை வெறும் தாட்ஸ் நினைக்கிறது கிடையாது, அது வந்து உடனே டிரான்ஸ்மிட் பண்ணும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்கும் போய் போய் அடையுது. அதனால் என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு செல்லும் அந்த கோபத்திற்கான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துது. அதனால் என்ன ஆகும்னா நம்ம உடல் முழுக்க தயாராகுது. அந்த ஒவ்வொரு எண்ணத்திற்கும் எண்ணத்தை சார்ந்த உணர்ச்சிகளுக்கும் நம்ம உடல் முழுக்க தயாராகிறது.
இப்போ நம்ம எண்ணங்களை சரிப்படுத்திட்டுனா உடல் ஆரோக்கியமாக இருக்கலாமா?
ஆமாம், பாசிட்டிவ் திங்கிங், நம்ம குட் விஷஸ், குட் ஃபீலிங்ஸ், நம்ம ராஜயோகாவில் இதுதான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது. ஸோ இதனால் என்ன ஆகும்னா இந்த மாதிரி டிசீஸை நம்ம ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த உணர்ச்சிகள் ஒரு மூல காரணமாக இருக்குது நோய்களுக்கு. அதாவது இந்த ஃபிசிக்கலாக நம்ம என்னென்ன சிண்ட்ரோம்ஸ் பார்க்குறோமோ, என்னென்ன நமக்கு கண்ணில் தென்படுது, நம்ம உடலில் ஏற்படுகிற மாற்றங்கள், ஸோ இதற்கும் மனதுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது, கனெக்ஷன்ஸ் இருக்குது.
கனெக்ஷன் இருக்குது.
ஹிப்னோதெரப்பியில் இன்னும் டீட்டெயிலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடலில் வந்துட்டு எந்த பகுதியில் எந்த மாதிரியான டிசீஸ் இருக்கோ அதுக்கு எந்த மாதிரி இமோஷன்ஸாக காரணமாக இருக்கலாம்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த தலைப்பகுதியில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, தலையில், கழுத்து பகுதியில்.
ம்
ஸோ அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா க்ரையிங் சிண்ட்ரோம்ஸ். க்ரையிங் சிண்ட்ரோம்னா என்னென்னா நமக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாமல், இப்போது கணவன் மனைவி இருக்காங்க, கணவன் வந்து கோபமாக பேசுகிறது, ஒரு மனைவி பயப்படுறாங்க, இவர்கிட்ட சொன்னால் சத்தம் போடுவாங்களேன்னு.
ம்
அப்போ சில விஷயங்கள் என்ன, நிறைய விஷயங்கள் கூட மனசுலேயே அடக்கி வச்சிடுறாங்க, சப்ரஸ் பண்ணி வைக்கிறாங்க, அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
இது கணவன் மனைவி இல்லை, சில விஷயத்தில் மனைவி கூட இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. மனைவினா மனைவி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, கணவன் வந்து ஐயோ இது சொல்லலாமா வேணாமான்னு, ரெண்டு பேருக்கும் தான் இது, ஒருத்தருக்குன்னு மட்டும் இல்லை. ஸோ ஈவன் அதாவது வீட்டில் மட்டுமல்ல, ஈவன் ஆஃபீஸில் கூட இந்த மாதிரி நடக்கலாம்,
சில பேர் அவங்களுடைய எண்ணங்களை வெளிக்காட்டுறாங்க, சில பேர் காட்ட மாட்டேங்கிறாங்க.
காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆஃபீஸில் பாஸ் ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்ம நினைக்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுறோம், நம்ம சப்ரஸ் பண்ணுறோம், மனசுலேயே அதை அடக்கி வைக்கிறோம்ல, எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாமல். ஸோ இதனால் என்ன ஆகும்னா நமக்கு இந்த தலைப்பகுதியில், கழுத்து பகுதியில் சில சிம்டம்ஸ் தென்படலாம். ஸோ இதை தான் க்ரையிங் சிண்ட்ரோம்ஸ்ன்னு சொல்கிறது. அதே மாதிரி சிறு வயதில் வந்துட்டு இப்போது வீட்டில் வந்து 4-5 பசங்க இருக்காங்க, அதில் பெரிய பசங்க, அது பெரிய பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீட்டில் எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க, நீ பெரிய பொண்ணு தானே, பெரிய பையன் தானே, மற்றவங்கள பார்த்துக்கோ, குழந்தை சின்ன பசங்களை பார்த்துக்கோ. உடனே இவங்களுக்கு அந்த சின்ன வயசுலேயே நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க மைண்டை அப்படியே ப்ரோக்ராம் பண்ணுறோம். பெரியவங்க வந்து ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறாங்கல்ல, நீ பெரிய பையன் தானே, நீ தானே பார்த்துக்கணும், நீ தானே அவங்களெல்லாம் கவனிச்சிக்கணும்.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு
இதை விட்டு கொடுக்கணும்.
ஸோ இதனால் என்ன ஆகும்னா இது ஒரு ப்ரோக்ராமாக வந்து ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கு அவங்க மனசில். ப்ரீவியஸ் எபிசோட்ஸில் பார்த்தோம்ல, அந்த சின்ன வயசில் வந்து நம்ம புத்தி வந்து அவ்வளோ ஃபுல் டெவலப் ஆகிறது கிடையாது.
ஆகிறதில்ல,
அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம அது சரியா தப்பான்னு யோசிக்கிறதும் கிடையாது. என்ன சொல்கிறோமோ அப்படியே அது ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கு.
பதிவாயிடுது.
அதனால் என்ன ஆகும்னா இது ஒரு பர்சனாலிட்டியாக மாறுது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின்லி இந்த குடும்பத்தில் இந்த பெரிய பசங்களாக இருக்காங்கல்ல, பெரிய பொண்ணு பெரிய பையன், அவங்களுக்கு ஈவன் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னாலும் சரி, காலேஜில் இல்லை ஜாபில் பார்த்தீங்கன்னா சரி, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் வந்து இது நான் தான் பார்த்துக்கணும், நான் பார்க்கலன்னா யாருமே பார்த்துக்க மாட்டாங்க, ஒரு அதிக ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்,
இந்த கடமை உணர்ச்சி.
கடமைன்னு சொல்கிறத விட ஒரு ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி, இல்லை நான் செய்யலைன்னா யாரும் செய்ய மாட்டாங்க, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஷேரிங் கூட பண்ண மாட்டாங்க, எல்லாமே தானே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஹேபிட் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதனால் என்ன ஆகும்னா அந்த சிறு பருவத்தில் ஏற்பட்ட அந்த இன்சிடென்சஸ், அந்த மாதிரி சொன்ன வாக்கியங்கள், வார்த்தைகள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பர்சனாலிட்டி மாதிரி க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இதனால் என்ன ஆகும்னா அவங்கள ஒவ்வொரு ஒன்றொன்றும் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் என்ன ஆகும்னா அவங்களுக்கு இந்த ஷோல்டர் லெவலில் ப்ராப்ளம்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு ஹிப்னோதெரப்பியில் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி சின்ட்ரோம் அந்த மாதிரின்னுவாங்க. அதே மாதிரி கில்ட் சின்ட்ரோம்னு இருக்குது. அதாவது தவறு செஞ்சுட்டதை அதை பற்றி ரொம்ப வருத்தப்படுறது, ஐயோ நம்ம அப்படி சொல்லிட்டோமே. ஆனால் உண்மையில் என்ன, ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏற்படுதுன்னா நம்ம அது இயற்கை தான். சில நேரத்தில் நம்ம தவறுதலாக ஏதாவது வார்த்தைகள் சொல்லுவோம், சில நேரத்தில் தவறு கூட பண்ணலாம். அது மனிதர்களாக இருந்தால் தவறு செஞ்சு தான் கற்றுக்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை சீரியஸாக எடுத்துக்குவாங்க. ஐயோ நான் தவறு பண்ணிட்டேனே, தவறு பண்ணக்கூடாதே, அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, இல்லை நான் அப்படி சொல்லிட்டேனே, அப்படி சொல்லியிருக்கக்கூடாதே, ஏன் சொன்னோம் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி அவங்க அடிக்கடி ஃபீல் பண்ணுறாங்களே மனசில். ஸோ இது ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ். இதனால் என்ன ஆகுன்னா வயிற்று சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் கில்ட் சின்ட்ரோம்ஸ். அப்புறம் இன்னொன்று ஃபைட் சின்ட்ரோம், ஃப்ளைட் சின்ட்ரோம்னு கூட இருக்குது. ஃபைட் சின்ட்ரோம்னா ஒரு சுச்சுவேஷனை வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியாமல் தவிக்கிறது, அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு. இப்போது சில வேலை ஜாபில் இருக்கிறாங்க, அந்த ஜாபில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஆனால் அவங்க ஜாபை விடவும் முடியாது. ஸோ அந்த ஜாபில் இருக்கிறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதை மேனேஜ் பண்ணிட்டு போகிறாங்களே, அது ஃபைட்டிங் சின்ட்ரோம் மாதிரி.
ஃபைட்டிங் சிண்ட்ரோம்.
ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அதை
அவங்களுக்குள்ளேயே அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் அவங்களுக்குள்ளேயே அதை ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுதான் அந்த ஃபைட் சின்ட்ரோம். அதனால் என்ன ஆகும்னா இந்த கைப்பகுதியில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஏற்படலாம். அதே மாதிரி கால் பகுதியில் சில ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதில்ல, இதை வந்து ஃப்ளைட் சின்ட்ரோம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு இடத்த விட்டு ஓட பார்க்குறது. அதாவது எனக்கு இந்த சுச்சுவேஷன் இங்கே இருக்கிறது பிடிக்கிறே இல்லை, ஆனால் அவங்கள வந்து அதை விட்டுட்டும் ஓட முடியாது, அவங்க அந்த சுச்சுவேஷன்லேயே இருக்கவும் முடியாமல் இருக்கிறது. அதாவது mentally they want to escape, ஆனால் அது அவங்களால முடியறதில்ல.
தப்பிச்சு போகிறது.
ஆனால் ரியாலிட்டி என்னென்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் பல பேருக்கு ஏற்பட்டாலும் எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணம் இருக்குது.
நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஜென்ரலாக பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்னா, ப்ராப்ளமாக இருந்தால் நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, எந்த ஒரு ப்ராப்ளமும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே அதுதான் சகிச்சுக்கிட்டே இருக்கணும், கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு அப்படி ஒரு நிர்பந்தனை எதிலுமே கிடையாது.
நிர்பந்தம் இல்லை.
ஏன்னா உலகங்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு இது, நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு தான் கவுன்சிலிங் தேவைப்படுறது. சைக்காலஜிஸ்ட் அவங்கக்கிட்ட வரும்போது, ஹிப்னோதெரபிஸ்ட் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி இஷ்யூஸ் ஏன் வருது, ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி இமோஷன்ஸ் வருது, ஃபைட் சின்ரோம் இருக்குது, ஃப்ளைட் சின்ரோம் இருக்குது. அதாவது நம்ம ஹிப்னோதெரப்பி சைக்காலஜின்னு சொல்லும்போது, கவுன்சிலிங் சொல்லும்போது, நம்ம அதற்கான மாத்திரைகள் மருந்துகள் சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது. அதாவது ஃபிசிக்கலாக ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஆப்ரேஷன் பண்ணணுமா, இல்லை மருந்து எடுத்துக்கணுமா, ஸ்கேன் எடுக்கணுமா, இதுவும் பண்ணணும். இது கூட ஆமாம், கரெக்ட்.
ஆனால் ரூட் காஸ் தெரிஞ்சுக்கணுன்னா சைக்காலஜிஸ்ட் நம்ம அணுகணும்.
சைக்காலஜிஸ்ட் அணுகலாம், ஹிப்னோதெரபிஸ்ட் அணுகலாம். ஏன்னா ஹிப்னோதெரப்பியில் மெயினாக இந்த இமோஷன்ஸை கனெக்ட் பண்ணி அவங்க பார்ப்பாங்க, என்ன மாதிரி இமோஷன்ஸ் அவங்க வாழ்க்கையில் ஏற்படுது.
நம்ம உடலில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் பார்ட் வந்து நமக்கு வலிக்குதுன்னா, தொந்தரவு பண்ணுதுன்னா, ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வு என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், அந்த ஒரு பாடி பார்ட்ஸ் ரிலேட்டட், அந்த ஒரு பாடி பார்ட்ஸ், பாடி ஆர்கன்ஸ் வந்து அது ரிலேட்டடாக என்ன மாதிரி இமோஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு.
என்ன ஓடுது நமக்குள்ள, எது ப்ராப்ளம்.
இதை தான் இந்த பாடி சின்ரோம்ஸில் இந்த crying syndrome, guilt syndrome, responsibility syndrome, fight and flight சின்ரோம்னு சொல்லிட்டு ஹிப்னோதெரப்பியில் சொல்கிறாங்க.
உடல் ஆரோக்கியத்துக்கும் உணர்ச்சிக்கும் என்னெல்லாம் சம்மந்தம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஏதாவது உதாரணம் கொடுத்தீங்கன்னா, எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதாவது இப்போது ஜென்ரலாக என்ன கேன்சர் சொல்கிறாங்க, கேன்சர் என்ன எதனால் வருதுன்னு சொல்கிறாங்கன்னா, ஜென்ரலாக இந்த கில்ட் சின்ரோம்ஸ் இருக்குல்ல, இந்த தவறு பண்ணிட்டோமே, இதனால் சொல்ல முடியாது, இந்த மாதிரி காரணங்களால். அதாவது நான் இப்போ கேன்சர்னு சொல்கிறதுனால இது வந்து நம்ம போன எபிசோடில் டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது. ஓகே, எல்லா கேன்சரும் இதனால தான் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சில விஷயங்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சின்ரோம்ஸ் சொன்னாலும் கூட பட் ரியல் காஸ் வந்து நமக்கு வந்து எப்போ தெரியும்னா, அவங்களோட பேசி பார்க்கும்போது தான் தெரியும். அது டயபிட்டிஸாக இருந்தாலும் சரி, கேன்சராக இருந்தாலும் சரி, ஹார்ட் ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை இமோஷ்னல் இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, நம்ம எக்ஸாக்டாக இந்த உணர்ச்சினால தான் இவங்களுக்கு இந்த டிசீஸ் வருதுன்னு நம்ம பர்டிகுலராக நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது.
ஓகே.
அது எப்படி சொல்ல முடியும்னா, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க ஹிப்னோதெரபிஸ்ட் கிட்டேயா இல்லை சைக்காலஜிஸ்ட் கிட்டேயா போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட சிறு பருவத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்க வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படியெல்லாம் அவங்களோட ரூட்டீன் இருக்குது, லைஃப் ஸ்டைல் இருக்குது, இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
சுற்றுச்சூழல், அவங்களோட ஹெரிடிட்டி,
சுற்றுச்சூழல், ஆமாம். அப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் இதில் அவங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ், என்ன மாதிரி இமோஷன்ஸ், என்ன மாதிரி உணர்ச்சிகள் அவங்க,
அவங்க வாழ்க்கையோடைய ஹிஸ்ட்ரி.
ஆமாம், இந்த வாழ்க்கையில் ஹிஸ்ட்ரியில எல்லாம் கூட என்ன மாதிரி இமோஷன்ஸ் அவங்க திரும்ப திரும்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க, இப்போ அந்த மாதிரி எமோஷன்ஸ் என்ன மாதிரி வாழ்க்கையில் இருக்குது, அவங்க வந்துட்டு அப்புறம் அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம ஜென்ரலாக நம்ம சொல்ல முடியாது எந்த டிசீஸ்க்கு என்ன எமோஷன்ஸ் இருக்குன்னு. பட் இது வரைக்கும் சயின்ஸ் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்குன்னா, stress is the major cause of disease. ஸ்ட்ரெஸ்னால் இந்த உணர்ச்சிகள், இந்த இமோஷன்ஸ். ஆனால் இப்போ ஈவன் இந்த சயின்ஸ் கூட நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணனால என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹார்ட் டிசீஸ் என்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் மெயின் ரீசன்னு அவங்களுக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ் கிளினிக் போகும்போது எந்த கிளினிக் போனாங்களோ அவங்க எந்த சோஃபாவில் உட்காந்துருந்தாங்களோ அந்த சோஃபாவோட இந்த ஹேண்டில் இருக்குல்ல, அந்த ஹேண்டில் எப்போதுமே டேமேஜ் ஆகிடுது. அப்புறம் அந்த சோஃபா ரிப்பேர் பண்ணுறவர் அவர் பார்த்தாரு, டாக்டர்கிட்ட சொன்னார், என்ன உங்கள் சோஃபாவில் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த ஹேண்டில்லையே ப்ராப்ளம் வருதுன்னு. அப்புறம் அவங்க பார்த்தாங்க, இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ் ஜென்ரலாக அவங்களுக்கு வந்து அமைதியாக இருக்க முடியாது. அவங்களுக்கு எல்லா வேலையும் இப்பயே உடனே நடக்கணும். அந்த டைப் ஏ பிஹேவியர் நம்ம போன எபிசோட்ஸில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போ இந்த சோஃபாவில் உட்காரும்போது இந்த ஹேண்டிலை பிடிச்சிட்டு இது எப்போ போகலாம், எப்போ டாக்டரை பார்க்கலாம், அந்த இறுக்கத்தில் இருக்கிறாங்கல்ல.
இறுக்கம்.
ஸோ அப்படி தான் இதையும் ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி இவங்களோட ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டடாக இருக்குது, அதாவது இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு. ஸோ இது ஒரு ரீசன். இன்னொன்று, ஈவன் சயின்டிஃபிக்கலாகவும் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த heart disease, cancer, stroke, heart stroke, brain stroke, அதாவது ஹார்ட் அட்டாக், அப்புறம் இந்த அதாவது நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்கிறாங்க, NCDs. So இதெல்லாமே ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் தான். ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட்னா இந்த மாதிரி இமோஷன்ஸ் ரிலேட்டட். அதாவது இந்த காசஸ் வந்து நம்ம டைரெக்டாக இமோஷன்ஸ்னு டைரெக்டாக 100% சொல்ல முடியாது. ஆனால் இந்த இமோஷன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம சோஷியல் ஃபேக்டர்ஸ் கூட இருக்குது, சோஷியல் சுச்சுவேஷன்ஸ், அதே மாதிரி பயாலஜிக்கல் சுச்சுவேஷன்ஸ் காரணம், பயாலஜிக்கல் ரீசன்ஸ் கூட இருக்குது. ஸோ அதனால் but stress is the major cause for the non communicable diseases. இது வந்து நம்ம WHO, அது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூட இதை வந்து இந்த மாதிரி நான் கம்யூனிகபிள் டிசீசஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படி நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரிவென்ஷன் மெத்தட்ஸ் எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் கூட இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஒரு மேஜர் காஸாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ராஜயோகம் மூலமாக நமக்குள்ள இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை மாற்ற முடியுமா? உடல் ஆரோக்கியமாக எப்படி வாழ்வது?
ராஜயோகாவில் மெயினாக வந்துட்டு நம்ம இந்த ராஜயோகா மெத்தட்ஸ் வந்து வெறும் அமைதியாக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ், காலையிலேருந்து சாயங்காலம் நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் செய்யும்போது நமக்குள்ளே ஏற்படுகிற அந்த உணர்ச்சிகளை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோம். என்ன மாதிரி உணர்ச்சிகள் நமது உள்ளத்தில் மறுபடி மறுபடி ரிப்பீட் ஆகுது, அப்புறம் அதில் ஃபோக்கஸ் பண்ணி அதில் இந்த மாதிரி negative thoughts, waste thoughts, unnecessary emotions, திரும்ப திரும்ப நமக்கு என்ன மாதிரி கோவம் வருதா, இரிட்டேஷன்ஸ் வருதா, இதில் கூட நம்ம அட்டென்ஷன் கொடுத்து அதை மாற்றுவதற்கான மெத்தட்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த வகையில் ராஜயோகா வந்து இந்த மாதிரி NCD நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மிக உதவியாக இருக்குது.
நமக்குள்ள இருக்கக்கூடிய உணர்ச்சிக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பு, அதை பற்றி நீங்கள் வந்து ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராஜயோக தியானத்தின் மூலமாக நம்மளுடைய உணர்ச்சிகளை எப்படி வந்து பாசிட்டிவாக மாற்றலாம், அந்த பாசிட்டிவாக மாற்றுறதுனால உடல் ஆரோக்கியமாக எப்படி இருக்கலாம் என்பதை பற்றி விளக்கம் தந்ததுக்காக நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
உடல் உறுப்புகளுக்கும் நம்முடைய உணர்வுகளுக்கும் உள்ள தொடர்பு. நம்முடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை மூளை உடனடியாக நமது உடலின் ஒவ்வொரு உயிர் செல்களுக்கும் செலுத்துகின்றது. அந்த எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளுக்குமான எதிர்வினை உடனடியாக நமது உடலில் வெளிப்படுகிறது. நமது உடலில் ஏற்படும் நோய்களுக்கான மூல காரணத்தை ஹிப்னோதெரப்பியின் மூலம் அறிந்து அந்த நோயை குணப்படுத்தலாம். எவ்வாறெனில், நாம் அடிக்கடி மனதில் எழுப்புகின்ற வீணான எண்ணங்களையும் அந்த எண்ணங்களால் உருவாகும் உணர்வுகளையும் ஹிப்னோதெரப்பியின் மூலம் தொடர்பு படுத்தி அந்த தேவையற்ற எண்ணங்களை மாற்றி அமைப்பதற்கான வழிமுறைகளை ஹிப்னோதெரபிஸ்ட் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். இதனால் உடலில் நோய்கள் குணமாகிறது. தொற்றில்லா நோய்களான மாரடைப்பு, மூளை பக்கவாதம் ஆகிய நோய்கள் வருவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது மன அழுத்தம். ஆகவே மன அழுத்தம் வராமல் தடுக்க மனதில் தோன்றும் எண்ணங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஓம் சாந்தி.